Tamil media பார்வையாளருக்கு வணக்கம். நம்மோடு இன்று நேர்காணலுக்காக இணைந்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் முனைவர் Manjula அவர்கள். வணக்கம் மேம்.
வணக்கம்.
மேம், இப்போ சமீப காலமாகவே திருமாவளவன் அவர்கள் பேசுபொருளாக ஆகிட்டே இருக்கிறார் அரசியல் வட்டாரத்தில் அப்படின்னு பார்க்க முடியுது. பல கட்சியினர் வந்து திருமாவளவன் பேசுவதெல்லாமே ரொம்ப உன்னிப்பாக கவனித்து இவர் இப்படி சொல்லிட்டாரு, அப்படி சொல்லிட்டாரு, திமுகவுக்கு எதிராக சொல்லிட்டாரு, திமுக விசிகா கூட்டணியில வந்து விரிசல் விழப்போகுதுங்கிற அளவுக்கு பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த அரசியல் களம்ங்கிறது இப்போ எப்படி மேம் இருக்கு?
அதாவது ரொம்ப வருஷமா இப்படிப்பட்ட சமூகத்தின் மேல யாருடைய பார்வையும் இல்லை, ஒரு சோசியல் மீடியானுடைய வெளிச்சம் படலை அப்படின்னு நமக்கு ரொம்ப நாளாக வந்து ஒரு ஆதங்கம் இருந்தது. அந்த ஆதங்கம் இதன் வழியாக வந்து நமக்கு போயிடுச்சு. அப்போது திருமா அப்படின்ற சொல்லக்கூடிய ஒரு தலைவர் வந்து இன்னைக்கு பேசு பொருளாக மாறி இருக்கிறார். அது வந்து ஒரு நல்ல ஆரோக்கியமான செய்தியாக நான் பார்க்குறேன். ஏன்னா நிறைய இடத்துல வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, எது நடந்தாலும் அப்படியே மௌனமாக கடந்து போகிறத வந்து ஒரு அயோக்கியத்தனமாக பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுலேருந்து மாறி இவ் இவர் இப்படி பேசியிருக்கிறார், இவர் இப்படி பேசக்கூடாது, இவர் இந்த மாதிரி பேசியிருக்கணும், இவர் இந்த மாதிரி பேசினதுனால ஒரு சலசலப்பு ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி திருமாவளவன் அவர்களை சுத்தியே வந்து இன்னைக்கு அரசியல் நகர்வு அப்படின்றது வந்து இருக்கிறதா நான் பார்க்குறேன். அதனால இது வந்து ஆரோக்கியமா நல்லதா கெட்டதா, இதை பாசிட்டிவா நெகட்டிவா அப்படின்றத விட இன்னைக்கு ஒரு புறக்கணிக்கப்பட்ட ஒருத்தர் இன்னைக்கு வந்து பேசு பொருளாக மாறி இருக்கிறார் அப்படின்றதான் நான் வந்து பார்க்குறேன். இப்போ இதுல வந்து என்ன பிரச்சனை அப்படின்னா, மதுவிலக்கு அப்படின்ற ஒரு மாநாட்டின் வழியாகத்தான் இவ்வளோ பிரச்சனைகள் வந்து உள்ளுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கு. இந்த மதுவிலக்கு மாநாடு அப்படின்றது வந்து அவர் ஒரு தனிப்பட்ட இது க கருத்துக்காக அதை வந்து நடத்தவே இல்லை. அது வந்து பொதுவாக எல்லாருக்கும், யாரெல்லாம் குடிநோயாளியா பாதிக்கப்பட்டிருக்காங்களோ அவங்களுடைய குடும்பம் சார்ந்தவர்களுக்காக முன்னெடுக்கக்கூடிய ஒரு மாநாடு தான் இந்த மாநாடு. ஆனா அதுக்குள்ளேயே வந்துட்டு இது இப்படி ஆயிடுமோ, திமுக விட்டு வந்துருமோ, வேற எதுக்காவது போகுதோ, அதிமுகவோட கூட்டணி வைக்குதோ, இல்லை வந்து முதல்வராக தன்னை வந்து முன்னிறுத்திக்க போறாரா, இந்த மாதிரி பல்வேறு சர்ச்சைகள். இவங்கெல்லாம் நல்ல ஒரு திரைக்கதை எழுதி ஒரு படம் தயாரிக்கலாம் அப்படின்றேன். அதை விட்டுட்டு இந்த மாதிரி ஒருத்தர் பேசினதை வச்சு அவருக்கு இப்படியா இருக்குமோ அப்படியா இருக்குமோ, கண்ணு காது மூக்கெல்லாம் வச்சு இன்னைக்கு வந்து பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ அதனுடைய தொடர்ச்சியாகத்தான் இப்போ என்னன்னா ஒன்றுக்கு மேலே ஒன்று, ஒன்றுக்கு மேலே ஒன்று அப்படின்னு பேசும்போது இப்போ நேற்றைய தினம் ரொம்ப பற்றி எரியக்கூடிய ஒரு பிரச்சனையா என்ன வந்திருக்குன்னா, ஆட்சியில பங்கு, அதிகாரத்துல பங்கு. இந்த வாசகம் அப்படின்றது வந்துட்டு இப்போதான் வந்து பேசியிருக்கிறார். இப்போ வந்து பேசியிருக்கிறார் சரி, ஆனா இதுக்கு முன்னாடியே அவன் அவர் வந்து பயன்படுத்திய வாசகம் தான். எப்படி அடங்க மறு அத்துமீறு அப்படின்றத வந்து சொல்லிக்கிட்டே வராரோ அந்த மாதிரி ஆட்சியிலையும் பங்கு, அதிகாரத்திலையும் பங்கு. நாங்கள் வெறும் கூட்டணியில எங்களுக்கு வந்து வெறும் சீட்டு கிடைக்கிறதோட நாங்கள் நிற்கிறது இல்லை, எங்களுக்கு வந்துட்டு முன்னுரிமை கொடுக்கணும், எங்களை வந்துட்டு சக தோழர்களாக வந்து மதிக்கணும் அப்படின்ற ஒரு நிலைப்பாடுல இருந்தா இந்த வாசகத்தை வந்து அவர் பயன்படுத்துறாரு. அதனால அவர் கையாளக்கூடிய சொற்களை ரொம்ப கவனமா வந்து நம்ம பார்க்கணும். அறிவா இருந்தா இது எல்லாமே நமக்கு புரியும். அறிவை கழட்டி வச்சுட்டு நம்ம பார்த்தோம் அப்படின்னா இது வந்து புரியறதுக்கான வாய்ப்பு இல்லை. அதனால மேலோட்டமாக பார்க்கும் பொழுது இந்த க இது வந்து வாசகம் என்ன சொல்லுதுன்னா, ஆட்சியில பங்கு கேட்குறாங்க. இப்போ ஆட்சியில யார் இருக்காங்க? திமுக தான் இருக்கு. அப்போ திமுக கிட்ட தான் பங்கு கேட்குறாங்க. ஏன்னா அதுக்குள்ள வந்துட்டு ஒரு துணை முதல்வரை வந்து சொல்ற மாதிரியான ஒரு சூழல் உண்டாயிருக்கு. இவங்களா வாயில வந்து அவலை போட்டுக்கிட்டு மெல்ற மாதிரி இப்போ வந்து ஒரு துணை முதல்வர் வந்து வர வேண்டியதா இருக்கு. அதனால அந்த துணை முதல்வரை வந்து கருத்துல வச்சுதான் இவர் வந்து ஆட்சியில பங்கு, அதிகாரத்துல பங்குன்னு பேசிட்டாரோ அப்படின்னு இன்னைக்கு கலப்பி விடுறதுக்கு நிறைய பேர் வரான். அப்படி கலப்பி விட்ட உடனே ஆமா இப்படிதான் இருக்கும் போல இருக்கு அப்படின்னு நம்புறதுக்கு ஓர் ஆயிரம் பேர், கிளப்பிட்டோம் ஒரு ஆயிரம் அப்படின்னா அதை நம்புறதுக்கு இன்னும் பல ஆயிரங்களாக வந்து புறப்பட்டு வந்து இப்படி ஒண்ணு மேல ஒண்ணு, ஒண்ணு மேல ஒண்ணு, ஒண்ணு மேல ஒண்ணு வந்து இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, இந்த மாதிரி ட்ரோல் பண்ண தொடங்கின உடனே சரி நம்ம எக்ஸ் தளத்துல இருந்து அதை வந்து எடுத்துடுவோம் அப்படின்னு சொல்லி எடுத்துட்டாங்க. அந்த எப்பவுமே அவர் பேசக்கூடிய காணொளி காட்சிகளை வந்து நல்லா எடிட் பண்ணி கிறிஸ்பா போடுறது அப்படின்றது ஒரு வழக்கம். அந்த வகையில பார்க்கும் பொழுது இது வந்து சர்ச்சையா போயிடுமோ அப்படின்றதுனால எடுத்துட்டாங்க, மறுபடியும் போட்டாங்க, எடுத்துட்டாங்க. இந்த ஒரு குளறுபடி. ஆனா இதுக்கும் அவர் திருமாவளவன் அவர்களுக்கும் தொடர்பு இல்லை. அவர் வந்துட்டு நியமிக்கப்பட்ட நபரால் வந்துட்டு இது வந்து வெளியிட்டிருக்கிறாங்க, மறுபடியும் எடுத்திருக்கிறாங்க. அது என்னன்றதை நான் கேட்கிறேன் அப்படின்லாம் கூட அவர் பேசிட்டார். எல்லாம் சொன்னதுக்கு அப்புறமா கூட அது எப்படி நீங்க எடுத்திருக்கலாம், ஏன் எடுத்தா சரி எடுக்காம போட்டிருந்தா அது எப்படி நீங்க போட்டிருக்கலாம், அப்போ எடுத்தாலும் தப்பு போட்டாலும் தப்பு, என்னதான் செய்ய சொல்றீங்க அப்படின்ற ஒரு நிலைமையில தான் வந்து இன்னைக்கு போயிட்டு இருக்கு. அதாவது தனக்கு வந்து பிடிக்கல அப்படின்னு சொன்னா பிடிக்காதவன் வந்துட்டு கைப்பட்டாலும் குத்தம் கால் பட்டாலும் குத்தம் அப்படின்வாங்க இல்லையா, அந்த மாதிரியான ஒரு அரசியல் போக்கு தான். அதுலயும் இன்னைக்கு வந்துட்டு மீடியாக்களுக்கெல்லாம் ஏதாவது ஒரு கண்டென்ட் கிடைக்காதான்னு நினைக்கும் பொழுது இது நல்லாவே வந்து பத்திக்க மாதிரியான ஒரு கண்டென்ட்டாக கிடைச்சிருக்கிறதுனால எல்லாரும் வந்துட்டு அதை வச்சு என்னவா பேசுறாங்க, அவங்க என்ன பேசுறாங்க, இவங்க என்ன பேசுறாங்க, அதுக்கு என்ன பதில் வருது, இதுக்கு என்ன மறுபடியும் பதில் வருது அப்படின்னு பார்க்கறத வந்து இன்னைக்கு நம்ம தொழிலா வச்சிருக்கிறோம். ஆனால் ஒரு சமூகத்தினுடைய நல்ல நோக்கத்துக்காக எடுக்கப்பட்ட மதுவிலக்குன்னு சொல்லக்கூடிய ஒரு மாநாடு இன்னைக்கு வந்துட்டு அரசியல் சூழலாக சிக்கி சின்னாபின்னமாயிட்டு இருக்கு அப்படின்றதான் நம்ம புரிஞ்சுக்கலாம். ஆனா இதுலயும் என்ன ஒரு ஆரோக்கியமான செய்தி அப்படின்னா, திருமா என்று சொல்லக்கூடிய ஒரு தலைவர் இன்னைக்கு வந்து பரவலாக எல்லா தளங்களிலும் பேசு பொருளாக மாறி இருக்கிறார் அப்படின்னு தான் நான் பாக்குறேன்.
இப்போ திருமாவளவன் அவர்கள் பேசக்கூடிய இந்த விஷயங்கள்ங்கிறது வந்து இந்த மது ஒழிப்பு மாநாடு, அந்த மாநாடு அவங்க வந்து ஆரம்பிக்கும் பொழுது அதை பற்றின அறிவிப்பு அறிவிக்கும் பொழுதுதான் வந்து ஒரு கவனத்தையே ஈர்த்தாரு அப்படிங்கிறதான் பார்க்க முடியுது. இப்போ இதுக்கு அடுத்து இந்த காணொலி விஷயத்துல வந்து ஆட்சியிலையும் அதிகாரத்திலையும் எங்களுக்கு வந்து பங்கு வேணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்றதுக்கு இப்போ நிறைய பேர் வந்து வரவேற்கிறத பார்க்க முடியுது. முக்கியமா சீமான் அவர்கள் வந்து சொல்றாரு, அண்ணன் வந்து இதே நிலைப்பாட்டில் வந்து தொடரணும் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்த வந்து சொல்றாரு. இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது?
அண்ணன் இதே நிலைப்பாடுல தொடரணும்னு இப்போ இல்லை, நேத்து இன்னைக்கு இல்லை, அவர் ரொம்ப வருஷமா இப்படியான ஒரு நிலைப்பாட்டுல தான் இருக்கிறார். ஒரு கூட்டணியில இருந்து கூட்டணியில வந்து ஒரு கருத்து வேறுபாடு ஏற்படும் பொழுது அதை வந்து தெளிவா சொல்றார் இல்லையா? அவ்வளவு வந்து திராணி இருக்கக்கூடிய ஒரு தலைவராகத்தான் திருமா அவர்கள் இருக்கிறார். அதனால இவரு நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் சொல்லி தான் அவர் இருக்கணும் அப்படின்ற எந்த அவசியமும் இல்லை. அவருடைய நிலைப்பாடு அதுதான். அதே மாதிரியான அந்த வாசகம் அப்படின்றது இன்னைக்கு சொல்லப்பட்ட வாசகம் இல்லை, ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடியே ஐயா மூப்பனார் அவர்கள் கூட அந்த வாசகத்தை ரொம்பவே பாராட்டி இருக்கிறார் அப்படின்னு திருமா அவர்களே வந்துட்டு பேட்டியில வந்து சொல்றார். அப்போ காலம் காலமாக அவர் பேசக்கூடிய, அவர் வாயிலிருந்து வரக்கூடிய வாசகம் இருக்கு இல்லையா, அது வந்து அறிவு தளத்திலிருந்து வருது. சும்மா வந்துட்டு ஒரு உணர்ச்சி வசப்பட்டு எதையோ ஒண்ணு பேசுறது, தரக்குறைவா பேசுறது, அவதூறாக பேசுறது, தரம் தாழ்த்தி பேசுறது, இந்த மாதிரியான பேச்சுகள் அவர்கிட்ட நம்ம பார்க்க முடியாது. ஏன்னா அவர் தன்னை வந்துட்டு தானே செதுக்கி கொள்ளக்கூடியவராக, நம்ம சில படங்கள் எல்லாம் வசனம் கேட்போம், என்னுடைய நேரத்தை நானே செதுக்குறேன் அப்படின்னு. அந்த மாதிரி தன் வார்த்தை வா வாயிலிருந்து என்ன மாதிரியான சொற்கள் வரணும் அப்படின்றத வந்து அவர் திட்டமிட்டு அறிவு தளத்துல இருந்து அவர் யோசிக்கிறார். அதனால தன்னுடைய கட்சியையோ அல்லது கொள்கையோ அறிவார்ந்த இடங்கள்ல இருந்து அவர் வந்து கொண்டு வராரே தவிர உணர்ச்சி வசப்பட்டு எதையுமே கொண்டு வரல. அதனால அவருடைய வாசகம் என்பது ரொம்பவே பரவலான ஒரு கவனத்தை பெற்ற வாசகம். அது பழைய இதுல இருந்து இப்போ அடங்கமறு எப்படி நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறோமோ அந்த மாதிரி பழைய ஒரு வாசகமாகத்தான் இது இருக்கு. அதனால இன்னைக்கு வந்து இவர் வாழ்த்து தெரிவிக்கிறது அப்படின்றது இன்னைக்கு தான் இவர் காதுல பட்டிருக்கு அப்படின்றது தான் நம்ம புரிஞ்சுக்கிறோம். அப்போ இத்தனை வருஷமா திருமா அவர்களினுடைய அரசியல் பயணம் என்ன, அவர் எதை நோக்கி போயிட்டு இருக்கிறார் அப்படின்றதையெல்லாம் தெரியாம இன்னைக்கு திடீர்னு வந்து ஒட்டிக்கிற மாதிரி நமக்கு தெரியுது. எங்கேயாவது கூட்டணி கிடைச்சிடாதா அப்படின்னு பாக்குற பொழுது இந்த இடத்துல நம்ம இப்படி ஒரு வரவேற்பு கொடுத்தோம் அப்படின்னு சொன்னா நம்மளை எங்கேயாவது கூப்பிட்டுப்பாங்களோ அப்படின்ற ஒரு இதைத்தான் வந்து இந்த இடத்துல நான் பாக்குறேனே தவிர வேற இதுல ஒன்றும் பெருசா அரசியல்ல வந்துட்டு சொல்ற மாதிரி ஒன்றும் இல்லை.
ஆனால் இங்கே வந்து ஒரு வார்த்தை முக்கியமாக கவனிக்க வேண்டிய வார்த்தை அப்படின்னா வந்து அண்ணனுக்கு தைரியம் வந்துடுச்சுரா, இந்த நிலைப்பாட்டிலே அவர் வந்து தொடரணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து அவர் சொல்றாரு. தைரியம்ங்கிறது ஒரு விஷயமா இருந்தாலும், ஆனால் இப்போ என்ன ஆட்சியிலையும் அதிகாரத்திலையும் பங்கு இல்லையா, இல்லை அவங்களுக்கு வந்து
இல்ல, ஒடுக்கப்பட்ட மக்களினுடைய குரலாக அவர் ஒலிக்கிறார். ஒடுக்கப்பட்ட மக்கள் இன்னைக்கும் எப்படியா இருக்கிறாங்க, இன்னைக்கு கூட நீங்க கிராமப்புறங்கள்ல போனீங்கன்னா ஊர் தனியா இருக்கு, சேரி தனியா இருக்கு. இப்போ க இதுல வந்து நகர்ப்புறங்கள்ல இல்லை அப்படின்னு நம்ம வெளிப்படையா சொல்ல முடியுதான்னு கேட்டா எங்கேயோ சில இடங்கள்ல நமக்கு சந்தேகமா தான் இருக்கு. இன்னைக்கு வரைக்கும் ஏன் ஆணவ கொலைகள் அப்படின்றது வந்து ஏன் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னா அதுக்கு காரணம் ஒடுக்கப்பட்ட அந்த சமூகத்தை அதனுடைய பாதிப்பு தான் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். அப்போ ஒடுக்கப்பட்ட மக்கள் த அவங்களுடைய குரல் வந்து வெளியில வரணும், அதிகாரம் வந்து சாமானியர்களுடைய கைகளில் போய் சேரணும் அப்படின்னு ஒரு ஒடுக்கப்பட்ட மக்களை நீங்க எதை வச்சு ஊக்குவிப்பீங்க? அப்போ அவங்கள வந்துட்டு செயல்பட நி எழுந்து நிற்க வைக்கிறதுக்கு, நிமிர வைக்கிறதுக்கு எந்த வார்த்தைகளை பயன்படுத்துவீங்க? அந்த மாதிரியான சொற்கள் தான் இந்த சொற்கள். இப்போ ஒரு சமீபத்துல ஒரு பள்ளிக்கூடத்துல ஒருத்தர் வந்து எவ்வளோ மோசமான ஒரு பேச்சை பேசினார், மகாவிஷ்ணு அப்படின்ற பேர்ல. அந்த பிள்ளைகளினுடைய தன்னம்பிக்கையை, தன்னார்வத்தை எல்லாம் உடைக்கிற மாதிரி எது நடந்தாலும் அது வந்து முன்னாடி பண்ண பாவத்தினுடைய பயன் அப்படின்னு சொல்லிட்டாருன்னா, கொலை பண்ணா கூட நான் ஏதோ பாவம் பண்ண அதனுடைய பயன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்களா? அந்த மாதிரி இருக்கக்கூடிய பேச்சு எங்க இருக்கு? அப்படியே தாழ்ந்து போன மனிதர்களை எல்லாம் தூக்கி நிமிர வைக்கணும் அப்படின்னு சொன்னா அவர்களுக்கு வந்து சொல்லக்கூடிய வாசகமாகத்தான் இதை அவர் பயன்படுத்துகிறார். அதனால இன்னைக்கு வந்துட்டு வந்து அவர் வீரத்தோட இருக்கிறார் அப்படின்லாம் பேசக்கூடாது. அவர் என்னைக்குமே வீரத்தோட தான் இருக்கிறார். அவர் என்னைக்குமே வந்து கொள்கையை விட்டு கொடுத்தது கிடையாது. கொள்கையை விட்டு கொடுத்துட்டு இந்நேரம் நமக்கு வந்து ஆட்சி வேணும் அப்படின்னு நினைச்சிருந்தா நாடாளுமன்ற தேர்தலில் கூட அதுக்கு முன்னாடி இந்த தொகுதி உடன்பாடின் பொழுது கூட சில சர்ச்சைகள் வந்தது, சில பிரச்சனைகள் வந்தது. அந்த கட்சிக்குள்ளேயே வந்துட்டு நம்ம இங்கிருந்து வெளியில வந்துடலாம் அப்படின்னு தொண்டர்களே நிறைய பேசிட்டாங்க. அப்போ கூட அவர் என்ன சொல்றாருன்னா, மதவாத அரசியலுக்கு எதிராக தான் நம்ம களம் இறங்கி இருக்கிறோம், அதனால என்ன நடந்தாலும் இந்த பக்கம் தான் நம்ம இருக்கணுமே தவிர நமக்கு தொகுதி அப்படின்றது கூட அடுத்த பட்சம்தான். ஆனால் இப்படி ஒரு பாசிச ஆட்சி வரக்கூடாது அப்படின்றதுக்காக தான் நம்ம சேர்ந்து இயங்குறோம் அப்படின்றத தெள்ள தெளிவாக சொன்னவர். அவர் வந்து பதவிக்கு ஆசைப்பட்டிருந்தா இந்நேரம் எத்தனையோ கட்சிகள்ல மாறி இருக்கலாம், இல்ல எத்தனையோ கட்சிகளோட கூட்டணி வச்சிருக்கலாம். ஆனால் பதவி அப்படின்றதை விட ஒரு கட்டுமான தமிழ்நாட்டை வந்து உருவாக்க வேண்டும், ஒடுக்கப்பட்ட மக்களினுடைய குரல் ஓங்கி ஒலிக்க வேண்டும், ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான நீதி வந்து கிடைக்க வேண்டும். அவர் பேசும்போதே நிறைய கூடாது சொன்னார். நீங்க வந்து வாயை திறந்து பேசக்கூடாது, நீங்க எதிர்த்து பேசக்கூடாது, கூட்டணியில எதுவும் சொல்லக்கூடாது, இந்த மாதிரி எத்தனையோ கூடாது இருக்கு இல்லையா, உங்களுக்கு கல்வி கூடாதுன்னு, அந்த கூடாதெல்லாம் ஒழியணும் அப்படின்றதுக்காகத்தான் அவர் இவ்வளவு தூரம் பாடுபட்டுக்கிட்டு இருக்கார். அதனால அப்படிப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களினுடைய அவங்கள வந்துட்டு உத்வேகப்படுத்துறதுக்கு என்ன சொற்கள் இருக்க முடியும்? நம்ம என்ன கோவில்ல வந்து மந்திரம் சொன்னா உடனே எழுந்து நிக்கிறாங்க, மந்திரம் சொன்னா வந்துட்டு அப்படியே மழை வரும் அப்படின்னு சொல்ற ஏமாத்து வேலையா அது? உண்மையிலேயே அந்த மனிதனுடைய மனசுல போய் அது தைக்கணும். அந்த ம இது இனிமேல் ஒண்ணுமே கிடையாது அப்படின்னு நினைச்ச அந்த இடத்துல வந்து அவங்கள வந்து தலை நிமிர வைக்கணும். அப்படி ஒரு வாசகத்தை சொல்ல முடியுமா அப்படின்றத யோசிச்சு அவர் கட்டமைச்சு சொல்றார். அதனால அதிகாரம் என்பது யாருக்கு, சாமானியன் வரைக்கும் அதிகாரம் போகணும் அப்படின்றதான் அவர் தொடர்ச்சியாக பேசிட்டு இருக்கிறார். அதைத்தான் நம்ம பார்க்கணுமே தவிர அதையும் கூட்டணி எந்த கட்சியோட கூட்டணியில இருக்கிறாரு, அந்த கட்சி வந்து ஆட்சியில இருக்குன்னா அந்த ஆட்சியில இருக்கிறவங்க இவங்களை வந்து சரியா நடத்தலையா அப்படின்னு பார்க்க கூடாது. அப்படி ஒருவேளை சுயமரியாதைக்கு தன்மானத்துக்கு இழுக்காக நடத்தப்பட்டால் நிச்சயமாக அவர் அங்க இருக்க மாட்டார். அதே போல திமுகவை சார்ந்த இன்னைக்கு வந்து ஆட்சியில இருக்கக்கூடிய முதல்வர் அவர்களும் அந்த மாதிரி சுயநல, அதாவது சுயமரியாதைக்கு இழுக்காக ஒருத்தரை வந்து நடத்துவாங்க அப்படின்றத நீங்க யாராவது சொன்னா கூட நம்ப கூடாது. ஏன்னா இப்படிப்பட்ட திமுக என்பது திராவிட சித்தாந்தத்தை உள்வாங்கிய ஒரு கட்டமைப்பு. திராவிடம் என்பது என்ன? எனக்கு மேலா ஒருத்தன் இருக்கிறான் அப்படின்னும் கிடையாது, எனக்கு கீழே ஒருத்தன் இருக்கிறான் அப்படின்னும் கிடையாது. சமத்துவத்தை, சமூக நீதியை பேசக்கூடியதுதான் திராவிட சித்தாந்தம். அந்த திராவிட சித்தாந்தத்திலிருந்து வளர்ந்த ஒரு கட்சி தான் திமுக. ஆனால் திமுகவினுடைய தலைவர், இன்றைய நம்முடைய முதல்வர், தன்னுடைய கூட்டணியில இருக்கக்கூடிய கட்சிகளை அதனுடைய தலைவரை தரக்குறைவாக நடத்துவாரு, அவமரியாதையா ட்ரீட் பண்ணுவாரு அப்படின்னு நினைக்கிறதே ரொம்ப தவறான செயல். அந்த மாதிரி யாராவது பேசுனாங்க அப்படின்னா அவங்களுக்கு திராவிட சிந்தனையின் மீது நம்பிக்கை இல்லை அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கிறோம். அப்படின்னா திராவிட கட்சிகள் மீது அவங்க ஏதோ ஒரு கல்லெறிஞ்சு பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்க அப்படின்னா அவங்க பாசிசத்துக்கு ஆதரவுடையவர்களாக இருக்கிறாங்க அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கிறோம். அதனால விசிகான்னு சொல்லக்கூடிய அந்த கட்சியை வந்து தரக்குறைவாக நடத்துகிற அளவுக்கு பண்பாடில்லாத ஒரு கட்சியாக திமுகவும் இல்லை. ஒருவேளை திமுக அப்படி நடத்தினா மானம் கெட்டு போய் அந்த கூட்டணியில இருக்கக்கூடிய ஒரு கட்சியாகவும் விசிகா இல்லை அப்படின்றத நம்ம தெளிவா புரிஞ்சுக்கணும்.
இப்போ மது மற்றும் போதைப் பொருட்களை எதிர்த்து தான் இப்போ இந்த மாநாடை வந்து அறிவிச்சிருக்கிறாங்கங்கிற ஒரு விஷயம் இருக்குது. இப்போ சமீப காலமாகவே தமிழ்நாட்டில் நிறைய இந்த விசச்சாராய மரணங்கள், இந்த மாதிரியான விஷயங்கள், நீங்கள் சொல்ற மாதிரி விபத்துக்கள் எல்லாமே குற்றங்களுக்கெல்லாம் வந்து மதுவும் ஒரு காரணமாக தான் இருக்குது அப்படிங்கிறது தான் பார்க்க முடியுது. இந்த மாநாடுங்கிறது அடுத்த கட்டத்துக்கு எப்படி நகருதுங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம் மேம். உங்களுடைய நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி.